Hi friends, welcome to Jeron Jeslin Official. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, சிம்பிளாக ஈஸியாக வந்து வெறும் பத்தே நிமிஷத்தில் cauliflower பொரியல் எப்படி செய்கிறதுங்க தான் பார்க்க போகிறோம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட்டு நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலிஃப்ளவர் பார்க்குறதுக்கு பெருசாக இருக்கும், அதனால் சின்ன காலிஃப்ளவராக இருந்தால் ரெண்டு காலிஃப்ளவர் எடுத்துக்கோங்க, அப்போ தான் வந்து கரெக்டாக இருக்கும். காலிஃப்ளவரை வந்து இதை மாதிரி வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். உங்கள் சைஸுக்கு என்ன தேவையோ, உங்களுக்கு எந்த சைஸில் இருந்தால் பிடிக்குமோ அந்த சைஸ் அளவுக்கு மீடியம் சைஸில் வந்து சின்ன சின்னதாக வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி எடுத்துகிட்டு என்ன பண்ணணும்னா, நடுவில் வந்து அந்த காலிஃப்ளவர் வந்து ரொம்ப கிளக்கிளையாக இருக்குமா, அதுக்குள்ளே வந்து கண்டிப்பாக எப்படினாலுமே புழு இருக்கும் காலிஃப்ளவருக்குள்ளே. அதனால் இந்த கட் பண்ண காலிஃப்ளவரை வந்து நம்ம நார்மலான வாட்டரில் ஒரு ரெண்டு மூணு டைம் வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கணும். அப்போ நம்ம வாஷ் பண்ணும்போதே வந்து ஓரளவுக்கு புழு இருந்துச்சுன்னா வெளியில் வந்துடும். அப்படி உள்ளே தெரியாமல் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வந்து இப்போ வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து இந்த கிள காலிஃப்ளவரை வந்து நம்ம குக் பண்ணி எடுக்க போகிறோம். அப்போவே வந்து அந்த புழு எல்லாமே வந்து தண்ணியிலே செத்து போயிடும். இப்போ வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன்னா வந்து கட் பண்ண காலிஃப்ளவரை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு நல்லா சுத்தமான தண்ணியில் கொஞ்சமாக வந்து உப்பு, கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு நான் இப்போ வந்து இதை வந்து ஒரு கரெக்டாக ஒரு five minutes three to five மினிட்ஸ்க்குள்ளே அது நல்லாவே பாயில் ஆயிரும். வேக வச்சு தனியாக வந்து ஒரு பாத்திரத்துக்கு தண்ணி வடிகட்டி எடுத்து வச்சுக்கிறேன். இது நல்லா சுத்தமாக தண்ணி இல்லாமல் இருக்கணும். அப்போ தான் அப்போ தான் cauliflower பொரியல் நல்லா வரும். அப்படி இல்லைன்னா வந்து கொஞ்சம் சொத சொதன்னு ஆயிரும். இப்போ ஒரு கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம வந்து காலிஃப்ளவர் வேக வச்சுருக்கோம்ல, அதை வந்து எண்ணெயிலே நல்லா வந்து ஒரு ரெண்டு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு வந்து நல்லா வதக்கி எடுத்துகிட்டு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுட்டு உப்பையும் காலிஃப்ளவரையும் நல்லா சேர்த்து வதக்கி எடுத்துக்கணும். காலிஃப்ளவரில் நல்லா வந்து உப்பு மிக்ஸ் ஆனால் தான் டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இப்போ தேவையான மசாலாலாம் ஆட் பண்ணிக்கிறேன். நான் வந்து என்ன ஆட் பண்ணியிருக்கேன்னா, கரம் மசாலா ஒரு ஸ்பூனு, ஒரு சின்ன ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, அதுக்கப்புறம் ஒரு பெரிய ஸ்பூன் அளவுக்கு வந்து குழம்பு மசாலா தூள் ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சமாக வந்து சிக்கன் மசாலா ஆட் பண்ணியிருக்கேன். இவ்வளோ தான் மசாலா ஆட் பண்ணியிருக்கேன். இதுக்கு தேவையான உப்பும் கொஞ்சம் தான் ஆட் பண்ணியிருக்கேன். ஏன்னா வேக வைக்கும் போதே கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணியிருக்கேன்ல, அதனால் வந்து இப்போ தேவையான அளவுக்கு உப்பு பார்த்து ஆட் பண்ணியிருக்கேன். அவ்வளோதான். இப்போ வந்து சிம்லேயே வச்சு வந்து நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கணும். நம்ம எந்த அளவுக்கு வதக்குறோமோ அந்த அளவுக்கு தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நல்லா சிம்மில் வச்சுட்டு ஸ்லோவாக வதக்கி எடுத்தோன்னா ரொம்ப சூப்பரான காலிஃப்ளவர் ஃப்ரை ரெடி ஆயிரும். இதை வந்து சாம்பார், ரசம் இதுக்கெல்லாம் செஞ்சு சாப்பிட்டா டேஸ்ட் சூப்பராக இருக்கும். வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங். பாய்.